எல்லோருக்கும் வணக்கம். ramanreasons என்ற இந்த புது எபிசோடில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி எனக்கு. ஏஷியா கப் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் முதல் அணி, ஃபைனல்ஸுக்கு தகுதி பெற்ற அணி, முதல் அணி. ஏன்னா ஒரு அற்புதமான ஃபார்மில் இருக்காங்க, பிரமாதமாக ஆடின்னு இருக்காங்க. அதாவது அவங்க ஆடுறது பார்த்தா இந்தியன் அணி வந்து ஒரு வேறு லெவலில் இருக்கிற மாதிரி தெரியும் எல்லாருக்குமே. அது காரணமே பார்த்தீங்கன்னா எந்த பக்கத்தில் எப்படி பார்த்தாலும் இந்தியன் அணியோட பலம் வந்து பயங்கரமாக இருக்குது மிச்ச டீம் கம்பேர் பண்ணால். ஸோ அந்த அதனால் என்னன்னா இந்த முதல் அணியாக தேர்வு பெறுறது ஃபைனல்ஸுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஆச்சரியமும் கிடையாது. சரி, இப்போ என்ன தான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஏஷியா கப் பொறுத்த மட்டும் என்னெல்லாம் சரியாக நடந்திருக்கு, என்னெல்லாம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பார்த்தா நிறைய விஷயம் வெளியே வரும். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அபிஷேக் சர்மா, அதாவது அவர் வந்து வேற ஒரு லெவலில் கிரிக்கெட் ஆடின்னு இருக்காருங்க. அவர் பேட்டிங் ஆடினார்னா சிக்ஸர் மழையாக பொழியுது. அவருக்கு இப்போ கரியர் ஸ்டாட்ஸ் எடுத்தீங்கன்னா அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு இரநூறு கிட்ட இருக்குது. பட் அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ரேட் அந்த மாதிரி இருக்குது ஒரு பெரிய விஷயம். அதாவது ஒரு பாராபட்சமே பார்க்குறது அவர் பவுண்ட்ரி அடித்தா, அதாவது ஃபோரு சிக்ஸுன்னு அடித்து கிழிச்சுன்னு இருக்கார். அவரும் ஆடுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கும் தோணும், என்னடா இவர் இவ்வளோ ஈஸியாக அடிச்சுன்னு இருக்காரு, மிச்ச பேர்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. அதாவது இல்லைங்க, அவர் ஒரு இரநூறு பக்கம் ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சிருந்தாருன்னா மிச்ச பேர் எப்படி ஆடினாலும் ஸ்லோவாக தான் தெரியும். அது ஒரு பெரிய பிரச்சனை. நான் இது பார்த்துருக்கேன் அந்த காலத்தில் ரஞ்சி ட்ராஃபிலெல்லாம். அதாவது இந்த விபி சந்திரசேகரும் ஸ்ரீகாந்தும் போய் ஆடுவாங்க, அதிரடி பேட்டர்ஸ் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் நம்பர் மூணில் யார் போய் ஆடினாலும் ஒரு பத்து நிமிஷத்தில் ரொம்ப க்ரௌட் போர் ஆகிடுவாங்க. ஏன்னா இந்த ஸ்ரீகாந்த் விபி அடி அடின்னு அடிச்சது பார்த்து அவங்களுக்கு எல்லாருமே அப்படி ஆடணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அபிஷேக் சர்மா ஆடுறாருன்னா மிச்ச பக்கம் யார் ஆடினாலும் ஸ்லோவாக தான் தெரியும். சூரியகுமார் யாதவ் ஆடினாலும் அவர் ஸ்லோவாக தெரியாருன்னா பார்த்துக்கோங்களேன் என்ன லெவல் ஆடின்னு இருக்காரு இந்த அபிஷேக் சர்மா அப்படின்ட்டு. சரி, அப்புறம் பங்களாதேஷ் மேட்ச் பார்த்தா என்ன பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு குதூகலமாக இருந்ததுன்னா இந்த பும்ரா போலிங்க பிரமாதமாக போட்டார். அதாவது ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்தப்போ அவ்வளோ என்னப்பா இவர் என்ன பண்ண போகிறாரு, ஃபிட்டாக இருப்பாரா ஆடுவாரா அப்படின்னு தோணிடுச்சு. பட் இந்த பங்களாதேஷோட போட்டார் பாருங்க ஒரு ஸ்பெல்லு, பிரமாதமான ஸ்பெல். அங்கே காமிச்சிட்டாரு, கிங்குன்னா நான் தான்டா கிங்கு அப்படின்ட்டு. அதாவது பால் வந்து போடுற விதமும் சரி, அந்த ஸ்விங் ஆனதும் சரி, சீம் ஆனதும் சரி, அதுக்கப்புறம் அந்த பேட்டு பேட்டர்ஸ் வந்து கீழே கொண்டுறதுக்குள்ளே பால் கீப்பர்கிட்ட போய் தப்புன்னு அடிச்சிருந்தது சாம்சன் க்ளவுஸில். அந்த லெவலில் பேஸும் போட்டிருந்தது. அதாவது pace, swing, seam, length, direction, எந்த ஒரு அம்சம் எடுத்தாலும் போலிங்கில் எல்லாத்துக்கும் நூறு மார்க் கொடுக்கலாம். அந்த மாதிரி போட்டாருங்க ஒரு நாலு ஓவர். ஸோ இப்போது அந்த பங்களாதேஷ் மேட்ச்சில் வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு ஃபார் ஒன்று இருந்தாங்க பவர் பிளேயில். சரி, எல்லாருக்கும் தோணுச்சு ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி நாற்பது அடிப்பாங்க அப்படின்ட்டு. பட் எங்கேயோ இந்த பேட்டிங் எல்லாம் மாற்றி கீத்தி பண்ணி என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் வழி தவற விட்டு எதிர்பார்த்த அளவுக்கு ஸ்கோர் அடிக்கல. பட் இருந்தாலும் எதனால் இது வந்து வின் பண்ணாங்க அப்படின்னா, இந்தியன் பவுலர்ஸ் எல்லாருமே பிரமாதமாக போட்டாங்க. ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், பும்ரா இருக்கட்டும், அது அப்புறம் இந்த ஸ்பின்னர்ஸ் கேட்க வேணாங்க. இந்த வருண் சக்கரவர்த்தி, இந்த குல்தீப் யாதவ் இருக்காங்களே, அவங்கள ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஆடுறது கஷ்டம்னா என்னன்னா, அந்த மிடில் ஓவர்ஸில் குயிக்காக ரன்ஸ் அடிக்கிறது கஷ்டம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் வந்து ஆள் வருண் சக்கரவர்த்தியோட கொஞ்சம் குழுமாக இருக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா, பால் பிச்சான பேருக்கு அப்படியே ஸ்கிட்டே குயிக்காக போயிடுது, அடிக்க முடியறதில்ல. வருண் சக்கரவர்த்தி என்ன பண்ணால் டோட்டல் ஆப்போசிட்டு. என்ன பண்ணுறாரு, பாலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பண்ண வைக்கிறாரு. அதுக்கப்புறம் எந்த பக்கம் திரும்ப போ வைக்க போகிறாருன்னே தெரியல பேட்டர்ஸ்க்கு. அதனால் திக்குமுக்காடி அவுட் ஆகிடுறாங்க. மிடில் ஃபேஸ் எப்பவுமே இம்பார்ட்டண்ட். ஏன்னா அந்த ஃபேஸில் தான் வந்துட்டு ஜாகிரதையாக இருக்கணும். ஃபீல்டிங் சைட் கொஞ்சம் சரியாக போடலன்னா அங்கே ரன்ஸ் போயிடுச்சுன்னா பவர் பிளேயில் எப்படியும் ரன்ஸ் போகும், ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி நாலஞ்சு ஓவர் கண்ணை சுற்றி நடிப்பானுங்க எல்லாரும். ஸோ அப்படி இருக்கிறது இந்த மிடில் ஃபேஸில் தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு பட்சத்தில் என்ன ஆகும்னா, இந்த மிடில் ஓவர்ஸில் ஃபீல்டிங் சைட் கொஞ்சம் தூங்கிட்டாங்கன்னா ஆட்டம் க்ளோஸ். பட் இந்தியன் அணி பொறுத்து மட்டும் இருக்கிற ஸ்பின் அட்டாக் கேட்கவே வேணாம். குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், அப்புறம் வருண் சக்கரவர்த்தி வச்சு அமுக்கிடுவாங்க பேட்டர்ஸை. உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி போட்டு அப்படியே கண்ட்ரோல் பண்ணிவிடுவாங்க ப்ரொசீடிங்ஸை. ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா அந்த இந்தியன் அணி போலிங் தான் பங்களாதேஷோட பிரமாதமாக இருந்தது. ஆனால் இந்த பங்களாதேஷ் மேட்ச்சு என்ன தான் ட்ரை பண்ணாங்க இந்தியன் அணி, புரிய மாட்டேங்குது எனக்கு. அதாவது சிவம் டூபே நம்பர் த்ரீ, அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன் எங்கே இருந்தாருன்னே தெரியல, கடைசியில் தள்ளி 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 கடைசியில் இருந்தார் அவர். அப்புறம் இந்த திலக் வர்மா அவரை வந்து பின்னாடி தள்ளி பின்னாடி தள்ளி ஆடின்னு இருக்காங்க பேட்டிங் ஆர்டரில். இது ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு என்ன தோணுதுன்னா, என்ன தான் பிளான் இவங்களது அப்படின்னு கே யோசிக்கிற யோசிக்க வைக்கிற மாதிரி ஒரு பிளான் மாதிரி தெரியுது. என்னை பொறுத்த மட்டும் ஓகே, டீம் ரொம்ப முக்கியம். டீமுக்கு என்ன தேவையோ டீம் தான் ஃபஸ்ட்டு வரும், டீமோட இன்ட்ரெஸ்ட் தான் முதல் வரணும், கரெக்ட். பட் அதே இன்னொரு பக்கம் பார்த்தா டீமுக்கு பெஸ்ட்டு விஷயம் என்னன்னா, இளம் வீரர்கள் வந்து சீக்கிரமாக அனுபவம் பெற்று சீக்கிரமாக அவங்க கிரிக்கெட்டில் இம்ப்ரூவ் பண்ணுறது தான் முக்கியமான விஷயம் ஒரு டீமுக்கு. அதாவது உதாரணத்துக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, திலக் வர்மா அவர் பிரமாதமான பேட்டர். அவர் இப்போதைக்கு டி டுவெண்ட்டியில் தான் அவரை பற்றி எல்லோரும் நம்ம பேசின்னு இருக்கோம், பார்த்துன்னு இருக்கோம். பட் அவருக்கு இருக்கிற டேலண்ட் வந்து எல்லா ஃபார்மேட்லேயுமே வருங்காலத்தில் ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அவரை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணி நிறைய சான்சஸ் கொடுத்து எவ்வளோ லாங் டியூரேஷன்ஸ் அவர் பேட்டிங் ஆட வைக்க முடியுமோ டி டுவெண்ட்டிலையும் சரி, அதாவது டி டுவெண்ட்டிலனா லாங் டியூரேஷனுங்க, ஒரு பதினெட்டு ஓவர் இருக்கச்சோ பதினஞ்சு ஓவர் இருக்கச்சோ அவரை பேட்டிங் ஆட வைக்கிறது.
அந்த மாதிரி நிறைய சான்சஸ் கொடுத்தா தான் அவர் அனுபவம் பெற பெற குயிக்காக அவர் வந்து கற்றுப்பார். ஸோ அது ஆச்சுன்னா நம்மளுக்கு தான், இந்தியன் டீமுக்கு தான் ரொம்ப நல்லது அது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஹர்ஷ்தீப் அவர் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேயே ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர். அது இல்லாமல் இடது கை போலர். எல்லா கேப்டன்ஸும் தேடி அலைவானுங்க, எங்கடா இருக்கான் லெஃப்ட் ஆர்ம் சீமர் அப்படின்ட்டு. இருந்தால் டக்குன்னு பிடிச்சி போட்டுருவாங்க வலிச்சு அவரை டீமில். அந்த மாதிரி ஒரு இது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேயே அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கச்ச நம்ம அணியில் என்ன பண்ணுறாங்கன்னு நிஜமாகவே புரிய மாட்டேங்குது. நிறைய விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. நல்லா அவர் வந்துட்டு பும்ராக்கு ஃபஸ்ட் கிளாஸ் பார்ட்னராக இருக்கக்கூடும். அவரை வந்துட்டு ஆட வைக்காமல் எல்லா மேட்சஸும் உட்கார வச்சுன்னு இருக்கோம். டெஸ்ட் கிரிக்கெட் ஆனாலும் சரி, டி டுவெண்ட்டி ஆனாலும் சரி, அவர் ஆட வைக்கிறது இல்லை. அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு அற்புதமான போலர் அவரும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆட வைக்கக்கூடிய திறமை அவருக்கும் இருக்குது. ஸோ அவர் பட் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் அவர் ஆட வைக்கிறது இல்லை. இந்த மாதிரியே ஒரு போலர் கொஞ்ச காலமாக ஆட வைக்காமல் இருந்து அவர் பெஞ்சிலேயே உட்காந்து மேட்சை பார்த்துருந்தாருன்னா அவருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது. இன்ஃபேக்ட் அவர் கிரிக்கெட் கொஞ்சம் கீழே போக தான் வாய்ப்பு ஜாஸ்தி ஆகும். ஸோ அந்த வகையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எஸ், அடாப்டபிலிட்டி தேவை. யார் வேணால் எங்கே வேணால் போய் ஆடுற மாதிரி தயார் பண்ணி வைக்கணுன்றது கரெக்ட் தான். But at the same time பிளேயர்ஸோட வளர்ச்சி பற்றியும் கொஞ்சம் கவனிக்கணும். அந்த கவனம் செலுத்தினா தான் வருங்காலத்தில் இந்தியன் அணிக்கு பெட்டர். ஏன்னா ஒரு டிரான்சிஷன் டிரான்சிஷன் பேசிச்ச நிறைய இளம் வீரர்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் காலமாக ஆடுறவங்க டக்கு டக்கு டக்குன்னு மேலே படிப்படியாக மேலே போயினே இருக்கணும் அவங்க கிரிக்கெட் முன்னேற்றத்தில். அது தான் நல்லாயிருக்கும். ஓகே, இந்த பாகிஸ்தான் மேட்ச் கேட்கவே வேணாங்க. இந்தியா அணி எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று நடந்துனே இருக்கும் அந்த பாகிஸ்தானோட ஆடினா. பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இந்தியா பாகிஸ்தான் போட்டின்னு எடுத்தீங்கன்னா கிரிக்கெட் வைஸ் அந்த எல்லாரும் நகத்தை கடிச்சின்னு ஐயோ டென்ஷன் ஆகிட்டு அந்த மாதிரி பார்க்குற மாதிரி எதுவும் இல்லை இப்போதைக்கு. இந்த சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஆடினாங்கன்னா சரிப்பா என்ன மார்ஜினில் வின் பண்ண போகிறாங்க அப்படின்ற சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் பொறுத்த மட்டும் ஒரு செட்டில்டு டீமும் கிடையாது. முன் முன்னாள் டீம்ஸ் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீம்ஸ் அந்த அளவுக்கு டேலண்ட்டும் கிடையாது, அந்த அளவுக்கு ஃபைட்டிங் கிரிக்கெட்டர்ஸும் கிடையாது. என்ன பண்ணுறாங்க இந்த காலத்துலன்னா சும்மா வாயடிச்சுன்னு இருக்காங்க. அங்கேருந்து வந்தால் எது கேட்டாலும் ஏதாவது ஒன்று பேசின்னு தாறுமாறாக பேசின்னு சமதா சம்மந்தம் எல்லாம் பேசின்னு வந்த வந்து ஆடுறாங்க. ஆடிட்டு அப்புறம் நாங்கள் தான் இது பண்ணோம் அது பண்ணோம் அப்படின்னு வாய் அடிச்சுட்டு போயின்னு இருக்காங்க. ஸோ அது விடுங்க, அதெல்லாம் நம்ம வந்து பொருட்படுத்த வேணாம். பட் இந்தியன் அணி பொறுத்த மட்டும் அவங்கள வந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போதைக்கு. எந்த ஒரு அணியும், அதுவும் ஏஷியா கப்பில் இங்கே இருக்கிற டீம்ஸ் பார்த்தா யாரும் சேலஞ்ச் பண்ணுற மாதிரி கூட தெரியல. வந்துட்டு வராங்க, அடிக்கிறாங்க, நிமித்துறாங்க, போலர்ஸ் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு போயினே இருக்காங்க. இப்படி இருந்தாலும் ஃபீல்டிங்னு எடுத்தீங்கன்னா இந்தியன் அணி சரியாகவே பண்ணல இந்த ஏஷியா கப்பில். அதாவது பதினாலு கேட்ச் விட்ருக்காங்க. பதினாலு கேட்ச் விட்றதுன்றது ஒரு டோர்னமெண்ட்டுக்குள்ளே அது ரொம்ப உட்காந்து ஆலோசிக்க வேண்டிய விஷயம் அது. அதாவது ஏன்னா இந்தியன் அணி பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் சாம்பியன்ஸ். இந்தியன் அணி அந்த வேர்ல்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா க்ரூஷியல் டைம்ஸில் நிறைய நல்ல கேட்சஸ் பிடிச்சிருக்காங்க எல்லாருமே. அப்படி இருக்கிற ஒரு டீம் திடீர்னு இந்த மாதிரி டோர்னமெண்ட்டில் வந்து பதினாலு கேட்ச் விட்றாங்கன்னா, அதாவது இந்த பங்களாதேஷ் மேட்ச்சில் பார்த்தா வருண் சக்கரவர்த்தி பாவம் ரொம்ப சூடாயிட்டு இருப்பார். என்னடா இது நம்ம போட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்குறோம் விக்கெட்டுக்கு, டப்பு டப்புன்னு விட்டுன்னு இருக்காங்களே கேட்ச் அப்படின்ட்டு. ஒரே ஓவரில் ஒன்று பிடிச்சி ரெண்டு விட்டு நிறைய கூத்தான ஓவரில் ஆச்சு அவருக்கு. ஸோ அப்படி இருக்கச்ச பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியா கப் பொறுத்த மட்டும் இந்தியா அணி இது வரைக்கும் பண்ண ஃபீல்டிங் மறந்துடணும். மறந்துட்டு சரிப்பா ஏதோ யானைக்கும் அடி சறுக்கும்ன்ற மாதிரி நிரூபிக்கிறதுக்கு வர வர மேட்சஸில் இருக்கிற மேட்சஸில் இன்னும் இந்த ஏஷியா கப்பில் இதோட அற்புதமாக ஃபீல்டிங் பண்ணி ஓகே எதுக்கு நாங்கள் வேர்ல்டு சாம்பியன்ஸ் அப்படின்னு காட்டணும். எப்படி கேட்சஸ் பிடிச்சி கிடையாது, இந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணால் டக்குன்னு அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி அதெல்லாம் உடனே டாப் ஃபார்முக்கு வர வர டீம் தான் வேர்ல்ட் கப் சாம்பியன்ஸாக இருக்கணுன்றது நிரூபிக்கணும். அது பண்ணுறாங்களான்னு பார்க்கணும், பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. பட் இருந்தாலும் பாருங்கள், இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தா, அதாவது இந்த சூப்பர் ஃபோர் வந்தாச்சு, ஸ்ரீலங்கா வெளியில் போயாச்சு, பாகிஸ்தான் இன்னும் சான்ஸ் இருக்குது குவாலிஃபை ஆகிறதுக்கு ஃபைனலுக்கு. ஸோ அப்படி இருக்கச்ச பங்களாதேஷ் பாகிஸ்தான் மேட்ச் என்ன ஆகும்னு பொறுத்து தான் இந்த செகண்ட் ஸ்லாட் யார் ஃபைனலுக்கு அப்படின்னு வெளியே வரும். பாகிஸ்தான் வந்தாங்கன்னா கேட்க வேணாங்க, ஒரு இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல்னால் எல்லாருமே வெயிட் பண்ணி இருப்பீங்க. ஸோ என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த மட்டும் இந்தியன் அணி நிறைய இடத்துல யோசித்து சிலது சரியாக பண்ண வேண்டியது இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா ஃபீல்டிங். அடுத்தது இந்த லெவன் ஆர்டர்ச்சியும் பேட்டிங் ஆர்டரையும் சரி, சும்மா மாற்றணுன்றதுக்கோசம் மாற்றி பிரயோஜனம் கிடையாது. அது பண்ணாமல் கொஞ்சம் ஸ்டெடியாக எல்லாருக்கும் அந்தந்த ஸ்லாட் கொடுத்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். ஓகே, இது ஏஷியா கப் தானே, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம், வேர்ல்ட் கப் வேறு வரப்போகுது சார், அதனால தான் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே, ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். பட் இதே மாதிரி இந்த எக்ஸ்பெரிமெண்டேஷன் எவ்வளோ நாள் பண்ணுவாங்கன்ட்டு பார்க்கணும். அது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கா, டூ தௌசண்ட் செவன் ஐம்பது ஓவர் வேர்ல்ட் கப்பில் என்ன ஆச்சுன்னா கடைசி வரைக்கும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு வேர்ல்ட் கப்பில் போய் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் ஆகிப்போச்சு இந்த ஃபிஃப்டி ஓவர்ஸ் வேர்ல்ட் கப்பில். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடாது இப்போது. ஸோ பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க இப்போ வரும் காலத்தில், அடுத்த இருக்கிற ஏஷியா கப் மேட்ச்சில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ உங்களை மாதிரி தாங்க நானும் வெயிட் பண்ணின்னு இருக்கேன். இந்த இந்தியன் அணி வந்துட்டு நல்லா ஆடி ஃபைனல்ஸ் வின் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தோடு இருக்க நானும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டபிள்யூ Raman.